கோல்வெல்ஸ் அகாடமிக் சார்பாக வணக்கங்கள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தேசிய கொடியின் சிறப்பு. தேசிய கொடியின் சிறப்பை பற்றி கவிமணி எவ்வாறு எடுத்துரைக்கின்றார்? தேசிய கொடியின் சிறப்புகளை. உலகில் உயரமான மலை இமயமலை. இது பாரத தேவியால் பாராட்டப்படும் மலையாகும். பெருமை மிக்க நம் தேசிய கொடி இந்த இமயமலையின் சிகரத்தில் மீது அழகாக பறக்கிறது. இது வீரர்கள் துணிவுடன் மலையின் மீது ஏறி நட்ட கொடியாகும். இது வெற்றி சின்னமாக விளங்கும் கொடியாகும். நம் தேசிய கொடி சத்தியத்தை தவறாமல் காப்பாற்றும். ஜாதி, சமயம் வேற்றுமைகளை நீக்கும். உயர்ந்த வீரர்களுக்கும் அவர்களுடைய பத்தினி பெண்களுக்கும் தம் உயிரை போற்றக்கூடியதாகும். கலியுக கண்ணகியாகிய கருணைக்கடல் காந்தி மகான் வாழ்ந்து ஏற்றியதாகும். புலியும் பசுவும் ஒற்றுமையாக ஒரே நீர்த்துறையில் நீர் குடிக்கும்படி செய்யக்கூடியதாகும். நம் தேசிய கொடி இதுவரை காணாத புதுமைகளை எல்லாம் காட்டும் கொடியாகும். இது கனவையும் நனவாக மாற்றும். வாழ்நாளின் இன்பத்தை எல்லாம் வழங்கும். நம் நாட்டின் வளத்தை வளர்ப்பதற்காக வந்த மந்திர கொடியாகும். பட்டுப்போன மரத்தை தழைக்க செய்யும். தீய பகைவர்களை நண்பர்களாக ஆக்க செய்யும். கெட்டவர்களையும் திமிரை அடக்கும். தீமைக்கு உண்டாகும் சோம்பலை ஓட்டி துரத்தும். நம் தேசிய கொடி கிழவர்களையும் இளைஞர்களாக மாற்றும். எந்த துன்பத்திலும் நன்மையையே விரும்பும். அழுகின்ற வாயும் மகிழ்ச்சியால் சிரிக்கும்படி செய்யும். வறுமையினால் அடிமையாக இருப்பவர்களை தலைவனாக ஆக்கும். சிறைசாலை கடும் தவம் செய்தவர்களுக்கு இன்று உதவி செய்யும் தெய்வீக பிறந்தியது. அடிபட்டு வீழ்ந்தவர்களின் துன்பத்தை நீக்கும் சஞ்சீவி மருந்தாக திகழ்வது நம் தேசிய கொடி. அழுகின்ற ஏழையின் கண்ணீரை துடைக்கும். அவன் மனம் மகிழ இன்பத்தை வாரி வழங்கும். வீதியையும் புறமுதுகிட்டு ஓடும்படி செய்யும். நாள்தோறும் உழைத்து முன்னேற நமக்கு ஊக்கத்தை அளிக்கும். நூல் நூற்றுக்கு இரத்தை தவிர நமது நாட்டிலேயே வேறுபடையாக இல்லாமல் செய்துவிடும். ஈட்டி, வாள், சூலம், பீரங்கிகள் ஆகிய கருவிகளை பயன்படுத்தாமல் துருப்பிடிக்கச் செய்யும். நம் தேசிய கொடி உள்ளத்தால் ஊக்கத்தை உண்டாக்கும். நாட்டுக்கு சேவை செய்திட தூண்டும். நன்மைகளை எல்லாம் தேடி கொண்டு வந்து சேர்க்கும். மக்களை ஆண் சிங்கமாக ஆக்கும். நமது இந்திய நாட்டை நமக்கே உரியதாக செய்தது. நாமே ஆராய்ச்சி நடத்தும்படி செய்தது. நம் குடியிருக்கும் வீடு நமக்கே சொந்தம் என்ற உரிமையை பேசி இன்று வெற்றி முரசை கொட்டி பறக்கச் செய்யும். நம் தேசக்கொடி ஓட்டு குடிசையில் மீது பறக்கும். நம்மை நாமே அரசாள செய்யும். நமக்கு மனதை உண்டாக்கி கொடுத்தது. இத்தகைய கொடியை குறை உண்டாக்கும்படி செய்வது பெரும் பாவம். நமது உடலில் உயிர் இருக்கும் காலம் வரை ஊக்கத்தோடு இருந்து நம் தேசிய கொடியை காத்திடுவோம். இவ்வாறு நம் தேசிய கொடியின் சிறப்புகளை கவிமணி விளக்கி கூறுகின்றார். நன்றிகள்.